துளசி கபட்டுங்கிற ஒரு அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ட் தலைவராக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. இந்தியாவில் வந்து இவிஎம் மிஷின்ஸ் ஹேக் செய்யப்படுகிறது, இவிஎம் மிஷினால நிறைய டெம்பர் பண்ணப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் அதை மறுக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த செய்தியே பெரும்பாலான செய்தி ஊடகங்கள்ல வரல. துளசி அவர்கள் பேசின செய்தியே வரல. தேர்தல் ஆணையம் பேசின செய்திகள் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவில் பேசினதற்கும் துளசியை பேசின விஷயத்துக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த குரலோடு இவிஎம் எதிர்ப்பதற்கு அங்கே ஒற்றுமை இல்லை. அதை வந்து ஆளுகிறவர்கள் சாதகமாக பயன்படுத்துகிறாங்க.
இதே பாஜக தோத்துருச்சு அப்படின்னா அப்போ அங்க மட்டும் இவிஎம் மிஷின் வந்து அப்போ சரியா வேலை செஞ்சுதா, இப்படி கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க?
அதுதான் பாஜகவினுடைய மிகப்பெரிய நுண்ணிய நுண்ணறிவு அரசியல். அதுதான் மைக்ரோ பாலிடிக்ஸ்.
ம்.
அவங்க தான் எல்லா இடத்தையும் வைக்க மாட்டாங்க மிஷின். இப்போ ராகுல் காந்தி பேசினது, துளசி பேசினதுக்கு பிறகு எதிர்கட்சிகளை வந்து இதை பற்றி ஒரு ஒரு அவேர்னஸாக அதை எடுத்துக்கணும். இது ஒத்த கருத்தோடு ஒருமித்த குரலோடு இதை பேசுகிற பொழுது நிச்சயமாக தேர்தல் ஆணையத்திற்கும் இவிஎம்முக்கும் ஒரு கடிவாளம் போடப்படும்.
நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் போய் அங்க ஒரு கல்லூரியில ஒரு முக்கியமான விஷயத்த, இந்தியாவுல இவிஎம் மிஷின் வந்து முறைகேடா நட செயல்பட்டு இருக்கு, இவிஎம் மிஷின் மூலமா தேர்தல்கள் வந்து ஒழுங்கா நடக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்தை அங்க பதிவு பண்ணிருக்கிறாரு. இது பெரிய பேசும் பொருளாக இந்தியாவுல மாறி இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இந்த ராகுல் காந்தி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அமெரிக்கா பயணத்தில் ஒரு கல்லூரி விழாவில் இதை பற்றி பேசியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி அமெரிக்காவினுடைய நுண்ணறிவு பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய துளசி கபட்டுங்கிற ஒரு பெண் வந்திருக்காங்க.
ம்.
அவங்க ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் வந்து அந்த பதவியில் போட்டிருக்காங்க. அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ட் தலைவராக இருக்கிறாங்க, நுண்ணறிவு பிரிவினுடைய தலைவராக இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க.
ம்.
இந்தியாவில் வந்து இவிஎம் மிஷின்ஸ் ஹேக் செய்யப்படுகிறது, இவிஎம் மிஷினால் நிறைய டெம்பர் பண்ணப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் அதை மறு மறுக்கிறது. இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் வந்து நேர்மையான முறையில் தான் நடக்குது, இல்லை ஹேக் செய்யப்படுவதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ உலகத்தின் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மிக முக்கிய முக்கியமான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர், ஒரு பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம். ம்.
அதை வந்து இந்திய ஊடகங்கள் அதை எப்படி கேரி பண்ண போகிறது அப்படின்னா, அவர்களுடைய செய்தியை மட்டும் விட்டுட்டாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் சொன்ன செய்தியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஒரு சில முக்கியமான ஆங்கில நாளேடுகளில் மட்டும்தான் அந்த துளசி அவங்க பேசின விஷயங்களை போட்டிருக்கிறாங்க. மீதி எல்லாமே இவங்க தேர்தல் ஆணையம் சொன்ன விஷயங்கள் தான் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த செய்தியே பெரும்பாலான செய்தி ஊடகங்களில் வரல. துளசி அவர்கள் பேசின செய்தியே வரல. தேர்தல் ஆணையம் பேசின செய்திகள் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவில் பேசினதற்கும் துளசி பேசின விஷயத்துக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
ம்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவினுடைய மிக முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய, நுண்ணறிவு பிரிவு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு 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 முக்கிய நபர் வந்து பேசுகிறாங்க, குற்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ராகுல் காந்தி அதே குற்றச்சாட்டை இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக, முன்னாடியே நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு கட்சியினுடைய தலைவராக போயிருக்கலாம். இன்னைக்கு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இன்னைக்கு அமெரிக்கா போகிறார். அமெரிக்கா போகிற பொழுது அவருக்கும் எதிராக ராஜ ரீதியான வரவேற்புகள்லாம் கொடுப்பாங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலுமே, அங்கே அந்த நாட்டிலிருந்து இங்கே வந்தாலும் சரி, இங்கே இருக்கிற நாட்டில் தலைவர்கள் அங்கே போனாலும் சரி, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போனால் அவர்களுக்கும் அந்த நாட்டினுடைய என்னென்ன மரியாதை புரோட்டோக்கால் இருக்கோ அதுவும் கொடுப்பாங்க. அப்படி ஒரு நேரமையில் அங்கே போய் அவர்கள் செய்த ஒரு வச்ச ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தியும் பேசியிருக்கிறார்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய உலகத்தினுடைய வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய நுண்ணறிவு பிரிவில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார்னா அதில் ஏதாவது ஒரு ஒரு ஆதாரங்கள் அவர்கள் கிடைத்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா போகிற போக்கில் சொல்லலை, உலக நாடுகளை மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, உலக நாடுகளுடைய எல்லா விஷயத்தையும் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து, இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. அதற்கு பிறகு ராகுல் காந்தி அமெரிக்கா போறாரு. அதே குற்றச்சாட்டை ராகுல் காந்தி கன்ஃபார்ம் பண்றாரு.
எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை விட வாக்கு பதிவானது அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு மேற்கோளை வந்து சுட்டி காட்டுறாங்க.
அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு சில சிறப்பு அதிகாரம் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தேர்தல் ஆணையம் திரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு.
ம்.
ஏன் அந்த தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாக தேர்தல் ஆணையம் இருக்குது அப்படின்னா, எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்காகத்தான் அதுக்கு இண்டிபெண்டன்ட் பாடிமாங்க, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு. அதில் எந்த அரசியல் ரீதியாகவோ எந்த விதமான அழுத்தங்களோ இடையூறுகளோ வந்துடக்கூடாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி, பிரதமருடைய தலைமையில் ஒருத்தர், எதிர்க்கட்சி தலைவர் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் இவங்க மாற்றிட்டாங்க.
ம்.
பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பல திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதில் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதியே தேவையில்லை, பிரதமர் தலைமையில் ஒருத்தர், அதற்கப்புறம் கேபினெட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் போதும் அப்படின்னா எந்த அந்த அந்த அதோட நம்பிக்கை எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து சாம்பிள். அப்போ நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வருது.
ம்.
அது நைட்டோட நைட்டாக வந்து ஒரு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்க. இப்போ இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அறிவிச்சது. அதனால் தேர்தல் ஆணையத்தின் மீது ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குது. இவிஎம் மீதும் ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குது.
ம்.
இவிஎம் மீது வந்து தொடர்ந்து சந்தேகம் இருக்குது. அதாவது இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல வந்து இந்தியா கூட்டணி மகாராஷ்டிராவில் ஜெயிக்குது.
அதற்கு பிறகு வந்து ஆறு மாசத்துல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி பிடிக்குது. பார்த்தா பாஜகவின் வாக்காளர் எண்ணிக்கையை விட பதிவான வாக்குகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுதான்.
அதை நேர நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்குறாங்க, கொடுக்க முடியாதுன்னு சில தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டங்களில் சில திருத்தங்கள் பண்ணுறாங்க. இப்போ அதான் பெரிய சந்தேகம். தேர்தல் ஆணையத்தில் ஒரு வேட்பாளர் நான் நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த தேர்தல் அந்த ஒரு வாக்குச்சாவடியில் சந்தேகம் இருக்குது, எனக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க, இந்த செவன்டீன் சின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப கொடுக்க மாட்டோங்கிறதுக்காகவே சில திருத்தங்கள் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்துக்கு போகிறப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளையே மாற்றுறாங்க.
ம்.
மாத்துறப்ப தான் இது ஒரு சந்தேகமாக இருக்குது. இப்போ அதைத்தான் ராகுல் காந்தி வந்து இப்போ வந்து அமெரிக்காவில் போய் சொல்லியிருக்கிறாரு. இதில் என்னன்னா ராகுல் காந்தி மட்டும் இந்த குரல் வந்து ஓங்கி ஒலிக்கிறது பத்தாது. ஏன்னா ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் முக்கிய தலைவராக இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பலருக்கும் பல கருத்துக்கள் இருக்கு. இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காஷ்மீரினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா, இவிஎம் வந்து அவர் ஆதரிக்கிறார்.
ம்.
காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் ஆதரிக்கிறார். அப்ப இந்தியா கூட்டணிக்குள்ள மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இது ஒருமித்த கருத்து இல்லை. இதை வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள், அமெரிக்காவினுடைய நுண்ணறிவு பிரிவு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிது, எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படிங்கிற பல கட்சிகள் இருக்கக்கூடிய கட்சிகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, குற்றச்சாட்டுகள் இருக்கு, பல பல கட்டுரைகளும் எழுதுறாங்க பல நிறுவ பத்திரிகைகள். அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த குரலோடு இவிஎம் எதிர்ப்பதற்கு அங்கே ஒற்றுமை இல்லை.
ம்.
அதை வந்து ஆளுகிறவர்கள் சாதகமாக பயன்படுத்துகிறாங்க.
அவங்க ஜெயிக்கல அப்படின்னா இப்ப எந்த கட்சியா இருந்தாலும், குறிப்பா இப்ப காங்கிரஸ் கட்சி தான் இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுனால அவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிக்கல அப்படின்னா அதுக்கு உடனே வந்து இவிஎம் மிஷினை வந்து குறை சொல்றாங்க அப்படின்றதுதான் எல்லாரோட விமர்சனமாவும் இருக்கு. இதே பாஜக தோத்துருச்சு அப்படின்னா அப்போ அங்க மட்டும் இவிஎம் மிஷின் வந்து அப்போ சரியா வேலை செஞ்சுதா இப்படி கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் பாஜகவினுடைய மிகப்பெரிய நுண்ணிய நுண்ணறிவு அரசியல். அதுதான் மைக்ரோ பாலிடிக்ஸ்.
ம்.
அவங்க தான் எல்லா இடத்துலையும் வைக்க மாட்டாங்க மிஷினை.
ம். ஓ.
எல்லா இடத்துலையும் அவங்க அதாவது ஒவ்வொரு ஒரு மூணு நாலு கேட்டகரி வச்சுருப்பாங்க அரசியலில். பாஜக வந்து மூணு நாலு கேட்டகரி வச்சுருப்பாங்க. ஒரு மாநிலத்தில் அவர்களுக்கு பேஸே இல்லை.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் பேஸ் இல்லை. அப்போ இங்கே பேஸாக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சியோட கூட்டணியை வச்சு அந்த கட்சியை கபலீகரம் பண்ணி அந்த கட்சியை அழித்து அந்த இடத்துக்கு இவங்க போவாங்க.
ம்.
இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த இவங்க பேஸே அந்த மாநிலத்தில் இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டு கட்சி வலுவாக இருக்குன்னா ஒரு கட்சியை அழித்துட்டு இவங்க பின்னாடி நின்று இன்னொரு கட்சியை இவங்க வந்து டெவலப் பண்ணி அங்கே ஆட்சி அதிகாரத்துக்கு உட்கார வச்சுட்டு அதற்கு பிறகு இவங்க போவாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜியை வந்து அரசியல் எடுப்பாங்க பாஜக.
ம்.
அப்போ தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு எந்திரத்தை வந்து எல்லா இடத்துலையும் மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலு தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வச்சுட்டோம், அகில இந்தியாவில் ஐநூற்றி நாற்பது தொகுதிக்கு கொண்டு மிஷினை வச்சு ஐநூற்றி நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிட முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, சந்தேகம் வந்துடும் அப்படின்னு எந்தெந்த இடத்துல தேவைப்படுதோ அங்கே தான் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யூபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ட் இருந்துச்சு. யூபியில் வந்து தேவையில்லை, நமக்கு வந்து ராமன் கோர் கேட்டிருக்கோம், நம்ம அங்கே ஆல்ரெடி யோகி இருக்கிறாரு, யூ யூபியில் தேவையில்லை அப்படின்னா யூபியில் அவங்க வந்து பெருசாக பண்ண பண்ணலை.
ஆனால் யூபியில் பயங்கரமான பாதிப்பு. மகாராஷ்டிராவில் அவங்க பெருசாக பண்ணல, மகாராஷ்டிராவில் பாதிப்பு. அதே நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் ஒரிசாவில் ஜெயிக்கிறாங்க. ஒரிசாவில் நவீன் பட்நாயக் மேலே மிகப்பெரிய அதிருப்திலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க பெருசாக பாஜக பேஸும் கிடையாது. அப்போ தான் வளர்ந்து வர கட்சி.
ஆனா இன்னொரு அரசியல் மலரக்கூடிய காலம் அங்க அங்க வந்துருச்சு ஒரிசால அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை வந்துருச்சுன்னு சொன்னாலும் கூட அவர் வைத்த குற்றச்சாட்டுகள், ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கையில் தான் பூரி ஜெகநாதர் சாமியினுடைய கோயிலுடைய சாவி இருக்குது அப்படின்னு மத ரீதியான ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணிட்டு அங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
கோவிலுடைய சாவி இருக்கு.
இப்போ அவர்களுக்கு எங்கெங்கே இப்போ நான் ஐந்து மாநில தேர்தல் நடந்துச்சு சமீபத்தில், ஜார்க்கண்டையும் காஷ்மீரையும் விட்டுட்டாங்க. ரெண்டுமே சின்ன சின்ன மாநிலங்கள். ஆனால் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அவங்க மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிரா தான் இந்தியாவினுடைய பிஸ்னஸ் கம்பு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜிடிபி கொடுக்கக்கூடிய மாநிலம், அவருடைய முதலாளிகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு அதில் ஃபுல் ஃபோக்கஸ் காட்டுறாங்க.
ம்.
அப்போ அவர்கள் தேர்தல் இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை எங்கெங்கே தேவைப்படுகிறதோ அந்த இடத்துல மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க.
ஏன் அப்போ தமிழ்நாட்டுல வந்து ஒரு இடத்துல கூட பயன்படுத்தல? இப்போ நான் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போதுமே இங்க ஏன் அதை பயன்படுத்தல அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
அதான் சொல்கிறேனே, தேவைப்படுகிற இடத்துல தே தமிழ்நாட்டில் நீங்கள் பாஜக எப்படின்னு நமக்கு தெரியும்.
ஏன் ஒரு தொகுதியில கூட அப்படி வைக்க முடியாதா? எதனால அப்ப தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல அப்படின்றப்போ?
அடுத்து பண்ணுவாங்க, அடுத்து பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ எடுத்தோடனே நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியை பாஜக இங்கே பேசல நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கட்சி திடீர்னு ஜெயிச்சு வந்துச்சுன்னா சந்தேகம் வருமா வராதா?
ம். ம்.
திடீர்னு கல்லாப்பட்டி காணா போச்சு, நான் தனியாக வருமாறா
இப்போ ஒரு சீட்டு அப்படின்றப்போ அது பெரிய அளவுல சந்தேகம் வராதுக்கு. இப்ப கேரளாவுல ஒரு சீட்ல வெற்றி பெற்றிருக்காங்க, அது மாதிரி இங்கேயும் ட்ரை பண்ணிருக்கலாமே, ஏன் அப்போ அதை பண்ணல பண்ண?
பண்ணிருக்கலாம், மறைமுகமாக கூட பண்ணிருக்கலாம். வரக்கூடிய காலங்களில் பண்ணுவாங்க. இப்போ இந்த இந்த தமிழ்நாட்டுடைய தேர்தல் அவங்க ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம்.
வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தல் வந்து சித்தாந்த ரீதியாக தமிழ்நாடு அவர்களுக்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
மிகப்பெரிய பிரச்சனையை தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புது. இடஒதுக்கீடாக இருக்கட்டும், ஆளுநருக்கு எதிரான தீர்ப்புகளாக இருக்கட்டும், டீலிமிட்டேஷன் எல்லாமே வந்து தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புது.
டீலிமிட்டேஷன்.
அது தென் மாநிலங்கள் பூரா ஒன்று சேர்த்துட்டாங்க. அப்போ தமிழ்நாடு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பண்ணுவாங்க. இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் அவங்க கண்டிப்பாக அவர்களுடைய மேஜிக் பாக்ஸை கொண்டு வந்து இங்கே வச்சு வேலையை செய்வார்கள். அதுக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்க போகிறாங்க? ஏன்னா மொத்தத்துக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட முடியாது.
ம்.
பாஜக இரநூறு சீட்டு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்.
யாராவது நம்புவாங்களா? இட்லினா சட்னி கூட தெரியும், நம்பாது.
ம்.
பாஜக அதிமுக கூட்டணி முந்நூறு இரநூறு சீட்டு ஜெயிச்சிருச்சு யாரும் நம்புவாங்களா? நம்ப முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. இவருடைய தயவுனால் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷனை உண்டு பண்ணுவாங்க. அது எந்த வேலைகள்லாம் வந்து அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ வரக்கூடிய காலங்களில் அவர் ஒவ்வொரு மாநிலமாக முடிச்சுட்டு வராங்க. காஷ்மீர்லேருந்து ஒவ்வொரு மாநிலமாக, மத்திய பிரதேசம் இருக்கட்டும், யூபியாக இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலமாக அந்த மிஷினை கொண்டு போய் வச்சு வச்சு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க. எஞ்சி இருப்பது கடைசியாக தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி தான். இது வரக்கூடிய காலங்களில் அந்த வேலைகளை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சிகளை உடைக்கிறது, ஆளும் கட்சியை வந்து பலகீனப்படுத்துகிற வேலைகள்லாம் தொடர்ந்து செய்வாங்க. இந்த வாக்குப்பதிவு இயந்திரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ இந்தியாவில் ஒரு நூற்றி முப்பது கோடி மக்கள் இருந்தாங்கன்னா கூட ஒரு எண்பது கோடி மக்கள் வாக்களிக்கிற தகுதி உடையவர்களாக இருக்காங்க, வாக்களிக்கிறாங்க. பட் எண்பது கோடி மக்களுக்கு நீங்கள் பேலட் பேப்பரில் வைக்கலாமே, அவங்க சொல்லக்கூடிய பொல்யூஷன் இது இருக்குது, என்வரன்மெண்ட்டு, அந்த அந்த மரங்கள் எவ்வளோ மரங்கள் அழிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா ரீசைக்கிள் பண்ணிட்டு போங்க.
ம்.
கால விரயம், கால விரயம்னா நம்ம ஓட்டு போட்டு மூணு மாதம் கழிச்சு தான் நமக்கு ரிசல்ட்டே வருது. ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி போகிறோம்.
மூணு மாதங்கிறது மூணு மாதங்கிறது அறுபது தொண்ணூறு நாள், தொண்ணூறு தொண்ணூறு நாள் முப்பது மூணு நாள் தொண்ணூற்றி மூணு நாள் வெயிட் பண்ணிட்டு போகிறோம்.
ம்.
கவுண்ட் பண்ணிட்டு போங்க. இந்தியா மாதிரியான ஒரு பெரிய மாநிலங்கள் மா நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு செக்டார் அமைப்பு இருக்குது. இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டு முப்பத்தொம்போது தொகுதி, முப்பத்தொம்போது தொகுதிக்கும் நமக்கு தேர்தல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதை கவுண்ட் பண்ணக்கூடிய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் வேறு வேறு மாநிலங்கள் அதே மாதிரி ஒரு ஒரு செக்டார் செக்டார் இருக்கு இல்லையா? அப்போ ஈஸியாக வந்து நம்ம கவுண்ட் பண்ணிட்டு போயிடலாம். இது ஒரு பெரிய விஷயம் வராது.
ம்.
காலையில் ஆரம்பித்தா சாயங்காலத்துக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும் இந்தியா முழுவதும்.
ஓகே. இவிஎம் இப்போ இவிஎம் மிஷின் நீங்க சொல்ற மாதிரி மேஜிக் பாக்ஸ்ன்னு சொல்றீங்க.
கடந்த காலங்களில் அப்படி தானே இருந்துச்சு.
அந்த ஒரு பிரச்சனை வந்து இப்போ ராகுல் காந்தி பேசுறாங்க, அமெரிக்காவுல பேசுறாங்க, இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இது அடுத்தது இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இதுக்கான என்ன நடவடிக்கை இப்போ வரைக்கும் எடுத்திருக்காங்க?
இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே குரலாக இவிஎம் எங்களுக்கு வேணாம், பேன் இவிஎம், நாங்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், கியூ டு எலெக்ஷனுங்கிற ஒரு முழக்கத்தை இவர்கள் எடுத்தால் தான்
ம். இப்ப காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒத்த மனநிலை இல்லாத போது எப்படி எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவர்களுக்கு வரப்பிரசாதம், அதுதான் அவர்களுக்கு சாதகம்.
ம்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியிலும் ஆள் வச்சிருப்பாங்க, காங்கிரஸ்லையும் பாஜக ஆள் இருக்காங்க.
ம். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்படி நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இவிஎம் மிஷின் மூலமா பாஜக அதுல ஊழலை செய்ய போறாங்க அப்படின்னா அதை எப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா எதிர்கட்சிகள்? அவங்க ஏன் இன்னும் வாய்ஸ் ரைஸ் பண்ணல? அப்போ இது அந்த அளவுக்கு உண்மையா? அவங்க வந்து இவிஎம் மிஷின்ல வந்து ஃப்ராட் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அமைதியா இருக்கக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் இருப்பாங்களா?
ஒன்றும் எதிர்கட்சிகளுக்கு முதல்ல ஒற்றுமை கிடையாது, இவிஎம் பற்றின கிளாரிட்டி கிடையாது.
இந்த கேள்விகள் இருக்கே. ம்.
ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
இவிஎம் பற்றின புரிதல் ஒன்றும் கிடையாது.
இப்போ டீலிமிட்டேஷன் பத்தி ஒரு கிளாரிட்டி வரும்போது எப்படி இவிஎம் பத்தி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்கிறேன், டீலிமிட்டேஷன் பற்றி தமிழ்நாடு தான், தென் மாநிலங்கள் தானே பேசுது, வட மாநிலங்கள் எங்கே பேசுகிறாங்க?
ஆ. ம். ம்.
இது ஆல் இண்டியா லெவலில் பிரச்சனையே. ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஜெயிக்கிறப்ப இவிஎம் பற்றி பேச மாட்டேங்கிறாரு, தோற்று போன அப்புறம் இவிஎம்லாம் தோற்று போடங்கிறாரு. அப்போ அன்றைக்கி இவிஎம்க்கு எதிராக ஒரு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி கலந்துக்கல.
ம்.
இவிஎம்க்கு எதிராக வந்து ஒரு பெரிய போராட்டத்தை அகில இந்திய அளவில் எடுக்கிறாங்க, முன்னெடுப்பு நடத்துகிறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து இவர் கலந்துக்கல, நம்ம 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 நவீன் பட்நாயக் கலந்துக்கல. ஆனால் இன்றைக்கி அவர் தோற்று போன பிறகு பேசுகிறார், இதனால நான் தோற்று போயிட்டோம்னு ஓப்பனாகவே சொல்கிறாரு. நான் இங்கே வந்து ராஜா மாதிரி இருந்தேன், என் மேலே அதிருப்தி கிடையாது, நான் அவ்வளோ செஞ்சுருக்கிறேன், கொரோனா காலங்கள்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் டு பத்தாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறேன், ஏன்னா இந்த மா மாநிலத்தில் எங்கள் மக்கள் மேலே எனக்கு பெரிய ஒரு அபிப்பிராயம் இருக்குது, ஏன்னா இந்த மக்கள் தோக்கடிக்க மாட்டாங்க, ஆனால் மிகப்பெரிய அளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு நீ கதறாரு. ஆனால் இதுக்கு முன் வரும் முன் காத்திருக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ திமுக அங்கொன்று இங்கொன்றுமா இவிஎம் தொடர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் வலுவாக திமுக எதிர்த்து முன்னெடுத்து போட போராட்ட மாட்டேங்கிறாங்களே, அதான சிக்கலாக இருக்குது.
ம்.
எல்லா கட்சிகளுமே எதிர்கட்சிகளுக்கு முதலில் ஒற்றுமை இல்லை இந்த விஷயத்தில்.
அந்த புரிதல் வந்து இப்ப எதிர்கட்சிகளுக்கு இல்ல அப்படின்றத சொல்றீங்க. ம்.
ரெண்டாவது இதை பற்றின ஒரு நல்ல கிளாரிட்டி இல்லை. இப்போ ராகுல் காந்தி பேசினது, துளசி பேசினதுக்கு பிறகு எதிர்கட்சிகளை வந்து இதை பற்றி ஒரு ஒரு அவேர்னஸாக அதை எடுத்துக்கணும். ஒரு அவேர்னஸாக எடுத்து இது ஒத்த கருத்தோடு ஒருமித்த குரலோடு இதை பேசுகிற பொழுது நிச்சயமாக தேர்தல் ஆணையத்திற்கும் இவிஎம்முக்கும் ஒரு கடிவாளம் போடப்படும்.
Okay okay sir, E V M scam குறித்து பல விஷயங்கள் எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.